தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மீண்டும் மேடையில் உளரும் ஸ்டாலின், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசும்போது பல இடங்களில் உளறுவதை வழக்கமாக கொண்டிருக்காருங்க. தற்போது சமூக வலைதளத்தில் ஒரு காணொலி வைரலாக பரவிட்டு இருக்குங்க. அந்த காணொலியில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசும்போது உளறி இருக்காருங்க. முதல்ல அந்த காணொலியை நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 63,124 பேருக்கு.
ஸ்டாலின் அவர்களின் இந்த பேச்சுக்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் ஜெபக்குமார் என்ற சகோதரர் வந்து 63,000 124,000 பேர் இதை தான் கொஞ்ச நாளாக மிஸ் பண்ணோம், நன்றி ஐயா ஸ்டாலின் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல் சுப்பிரமணியன் என்ற சகோதரர் வந்து வேறொன்றும் இல்லை, தேர்வு வரும்போது பயம் போல, இது தேர்தல் பீதி என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. தொடர்ந்து மேடையில் உளறுவதை வழக்கமாக கொண்டிருக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களின் இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.